நாங்கள் படுற கஷ்டங்களும் இருக்குது. அதில் இது ஒன்று. இலங்கையில் வந்து அப்படிலாம் வந்து சரியான விழா. மூன்றாம் உலக போர் வருதா வந்து ஒரு வியாபார நோக்கத்துக்காண்டி செய்யலை. இப்போ எல்லாருக்குமே ஒரு ஆசை ஒன்று இருக்கும். இப்படி ஆரோக்கியமான உணவுகளாக தான் இருக்கும். அந்த 5 மணிக்கு வாக்கிங் போகிறாங்களங்க. நன்றி, நிற்க விட்டாங்க, நன்றி. வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். வழமையாகவே இந்த காணொலி ஏதாவது ஒரு சமையலோட தொடங்கும். ஆனால் இன்றைக்கு வேனுக்கு முன்னால் நிற்கிறோம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா வந்து ஓமந்தை பகுதியில் நிற்கிறோம். ஓமந்தையில் இந்த பெட்ரோல் செட்லான் வந்து இன்றைக்கு இரவு தங்கி நிற்கிறோம். கூடுதலாக இந்த பெட்ரோல் செட், பேருந்து நிலையங்கள், அந்த பொது மலசல கூடங்கள், வாஷ்ரூம் இருக்கிற இடங்களை தான் நாங்கள் தேர்வு செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா வந்து விடிய எழும்பி காலை கடன்கள் முடிக்கிறக்காண்டி, அதுக்காண்டி வந்து ஒன்று கேட்க வந்து 2-3 செட் பார்த்து நாங்கள் அது எங்களுக்கு சரி வரையில. அதில் வந்து இந்த கழிப்பறை வசதிகள் ஒன்றுமே சரியில்லை. அதனால் இந்த பெட்ரோல் செட்டில் நாங்கள் நின்றுருக்கிறோம். இன்றைக்கு இரவு இங்கே தான் தங்க போகிறோம். வீடியோக்கள் எல்லாம் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு இந்த காணொலி எடுக்கிறேன். இப்போ வந்து 10:30 ஆகுது. 10:30க்கு இனித்தான் படுக்க வேண்டியிருக்கு. நல்ல நித்திரை. எடிட் பண்ணிக்க வந்து ஃபோன் 2-3 தடவை அப்படியே விழுந்துட்டு இருந்தாலும் வீடியோவை பதிவு செய்துட்டு விடிய தொடங்குற விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளணும். கூடுதலாக எங்கள் காணொலியில் வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணுறது, சந்தோஷமான விடயங்களை பகிர்ந்துருப்போம். ஆனால் அதை விட கணக்கு என்னென்னு சொல்கிறது, நாங்கள் படுற கஷ்டங்களும் இருக்குது. அதில் இது ஒன்றுன்னு சொல்லலாம். இன்றைக்கு பெட்ரோல் செட்டில் தங்கி நிற்கிறோம். சரி வாங்க. கூடுதலாக இலங்கையை பொறுத்த மட்டும் இல்லை, பெட்ரோல் செட்டில் வந்து வாஷ்ரூம் வசதி, மற்றது பார்க்கிங் வசதி எல்லாமே வந்து இருக்கணும். அந்த போர்ட்லேயே வந்து போட்டிருக்கணும், கட்டாயமே இருக்கணும். அப்போ நாங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு அவசரமாக நித்திரை வருது இல்லாட்டி இயலாமல் இருக்குன்னா வந்து நீங்கள் பெட்ரோல் செட்டில் பார்க் பண்ணிவிட்டு தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தென்பகுதியை தாண்டி நான் வந்து பெட்ரோல் செட்டில் ஃபுட் சிட்டிகள் இருக்கும், அதோட கஃபே வசதி இருக்கும், எக்கச்சக்க வசதிகள் இருக்குது. இப்போ நாங்கள் இன்றைக்கு சமைக்காமல் இதில் பார்த்தீங்களா, இதில் மேசையை போட்டுட்டு இருந்து நாங்கள் நேற்று நண்பர் வந்து பப்பா பழம் ஒன்று கொண்டு வந்தவர். அந்த பப்பா பழத்தை தான் இன்றைக்கு நாங்கள் இரவு சாப்பிட போகிறோம். இங்கால நண்பர்கள் சாப்பிட்டுனோம். நான் இப்போ தான் பப்பா பழம் சாப்பிட போகிறேன். பப்பா பழ விதை தானே, பிரச்சனை இல்லை. அதில் நாங்கள் போட்டபடியாக வந்து அதில் மரம் முளைச்சா எங்களோட பேர் சொல்லுமா? இப்படி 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 வெட்டிட்டு ரைட்.
கூடுதலாக இந்த பழங்கள் சாப்பிடலாம்னு முடிவுகள் எடுத்துக்கிறோம். அதுக்கு வேண்டி ஆப்பிள் ஒரேஞ்சுக்கெல்லாம் போகலாம். இலங்கையில் வந்து ஆப்பிள் எல்லாம் வந்து சரியான விலை. முதல்ல நாங்கள் ஆப்பிள் நினைச்ச உடனே வேண்டி சாப்பிடுவோம். இப்போ அந்த காலம். இப்போ எல்லாம் ஆப்பிள் வேண்டுறக்கே வந்து யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன் கொய்யா வேண்டுற கூட யோசிக்க வேண்டியிருக்கு. ஏண்டா கொய்யா எவ்வளோ கிலோ போச்சும்?
800 ரூபா.
800 ரூபாய் கொய்யா.
கேட்க
முதல் 350 ரூபா 400 ரூபா விற்றது. கொய்யா பழமே வந்து 800 ரூபாய்க்கு போய்.
சும்மா வீட்டுல ஒடுங்கி சாப்பிட்றோம் நாங்கள்.
நல்ல குளிர்மையாக இருக்குது. நல்ல இரவுல சாப்பாடை குறைச்சி ரெண்டு இருக்குது. ஆனால் இரவுல தான் சமையல் ஒவ்வொரு நாளும் செய்கிற நாங்கள். பாப்போம் என்ன நடக்குன்னு. மற்றது இப்போ எங்களோட பகுதிகளில் வந்து இதில் எல்லாமே வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அங்காள பகுதியில் தென் பகுதிகளில் போனால் என்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்ற ஒரு எதிர்பார்ப்போடையும் நாங்கள் இருக்கிறோம். பயணங்கள் வந்து உங்களுக்கு புது அனுபவத்தை தர்றதோட வந்து எங்களுக்குமே வந்து நல்ல புது அனுபவங்களை வந்து படிப்பிக்குது. இது நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் இப்படி இப்படித்தான் நடக்கும், இப்படி இப்படித்தான் நடக்கும்ண்டு. ஆனால் அதை விட எதிர்பாராத கணக்க விஷயங்களை வந்து இந்த இடத்துல நடக்கிறத வந்து நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நான் யோசிச்சேன், நான் இப்போ பெட்ரோல் செட்டில் தங்குவோம் ஆனால் பெட்ரோல் செட்டில் தங்கக்கு என்ன அனுபவம் ஏற்படுதுன்றதை வந்து இப்போ தான் எங்களுக்கு உணரக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற இதில் ஜெரின் வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு கயன் வந்து வீடியோ எடுத்துட்டு இந்த இடத்துல வந்து கவரேஜ் இல்லை, கவரேஜ் அப்போ வீடியோவை அப்லோட் பண்ணுறக்காண்டி அங்கே கலை வந்தவன் ஜெரின் ஃப்ரெண்ட் புதுக்குடியிருப்புலேருந்து வந்தவன் வந்த இடத்துல வந்து பைக்கில் போய் இன்னும் ஒரு இடத்துல கவரேஜ் கிடைக்கிற இடத்துல வந்து அப்லோட் பண்ண வேண்டியிருக்கு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கு விடிய எடுத்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணதுக்கு காரணம் வந்து கவரேஜ் இல்லை. போகிற இடங்களில் வந்து கவரேஜ் பெருசாகவே இருக்காது. அதுவும் இலங்கையில் இருக்கிற கவரேஜை பொறுத்த மட்டும் வந்து அப்லோட் பண்ணவே முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 5 GB file வந்துதுன்னா வந்து இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துல வந்து ஒரு 200 KB ஓடுதுன்னா வந்து அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கே எங்களுக்கு 4 மணி நேரம் ஆகும். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ கூட நாளைக்கு நாங்கள் அப்லோட் என்ன பண்ணுறது எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லவே முடியாது. ஏன்னா நாங்கள் ஓடிக்கொண்டு போவோம். இப்போ வீட்டில் இருக்க வந்து ஃபிக்ஸாக எங்களுக்கு ஒரு வலையமைப்பு இருக்கும். அது மூலியமாக வந்து எங்களுக்கு எந்த வித சிக்கலுமே இருக்காது. அது உடனே அப்லோட் பண்ணலாம். ஃபைபர் கனெக்ஷன் எடுத்தால் வந்து அப்லோட் பண்ணலாம். ஆனால் இப்போ இந்த வலையமைப்பில் வந்து அப்லோட் பண்ணுறதே வந்து சரியான கஷ்டமாக இருக்குது. மற்றது என்ன சிக்கல்னா வந்து இப்போ நாங்கள் இந்த பெட்ரோல் செல்லில் தங்கி நிற்க வந்து அறியக்கூடிய மாதிரி இருந்தது வந்து கணக்கு பேர் வந்து பெரிய டேங்குகளில் என்ன சொல்கிற ட்ரம்முகளில் போத்தில்களில் வந்து பெட்ரோல் டீசல்ன்ட்டு அடித்து கொண்டு போகிறோம். என்ன பிரச்சனைன்னா வந்து இந்த மூன்றாம் உலக போர் வருதாவட்டு வீடியோக்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அமெரிக்கா குண்டு போட்டது தானே. அதுக்கு பிறகு இங்கேயும் கொஞ்சம் அலர்ட் ஆகிருக்கணும். அப்படியான இதுகள் வந்து வரக்கூடாதுன்ட்டு நாங்களும் வந்து வேண்டிக் கொள்வோம். எங்களுடைய இதுகள் இருக்குது தானே, நாங்கள் போகிற பயணம் வந்து பிழைக்கக்கூடாது. சரி என்ன சரி, இன்றைக்கு இவ்வளோ தான். கஜன் பேரட்டும் வந்த பிறகு அப்படியோ நித்திரையும் கொண்டுட்டு நாளைக்கு விடிய என்ன நடக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஜெஸி இப்போ கோயிலேருந்து போய்க்க இதில் வந்து எங்களை சந்தித்து தான் போனவர். ஒய்ஃபோட வந்தபடியாக வந்து ஆள் உடனுடனே போயிட்டார். இதில் கோயிலுக்கு போயிட்டு வந்த நண்பர்கள் கணக்கு பேர் வந்து சந்திச்சவ. அதில் வேல் ஒரு ஆக்கள். எப்படி இருக்கு ப்ரோ வாகனம்?
வாங்கினோம் ஃபுல் பாஸ்ண்ணா, Full pass.
ஃபுல் பாஸா?
நீங்கள் போயிட்டு வந்த முடியும், நாங்கள் 1000க்கு வாங்க.
ஆயிரக்கு கொடுக்க மாட்டோம், நீங்கள் ஓடலாம், பிரச்சனை இல்லை. ஆயிரக்கண்டு இது ஒரு என்னன்னு சொல்ற வியாபார நோக்கத்துக்காண்டி செய்யலை. இப்போ எல்லாருக்குமே ஒரு ஆசை ஒன்று இருக்கும், இப்படி செய்யணுமெண்டா. அதை நாங்கள் ஒருக்கா செய்து பார்ப்போம் என்றக்காண்டி செய்து எடுத்திருக்கிறோம். போயிட்டு வருவோம்ன்ற நம்பிக்கை இருக்குது. செய்து முடிச்சா பிறகு கட்டாயம் அதுக்கு பிறகு போகிறோன்னா போகலாம், அதுக்கு பிரச்சனை.
அதுக்கு பிறகு வந்தோன்னே எல்லாருமா சேர்ந்து போவோம்.
கட்டாயம் கட்டாயம் வவுனியால் 2-3 நாளைக்கு நிற்போம்.
ஆஹா, சந்திப்போம் சந்திப்போம் சந்திப்போம்.
சந்தர்ப்பம் கிடைச்சா இணைஞ்சு கொள்ளுங்க.
இதுல என்ன இருக்கு?
கட்டாயம் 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 கட்டாயம். வவுனியால் என்ன ஸ்பெஷலாக பார்க்கலாம்?
வவுனியாலன்னா குளங்கள் தான்.
குளங்கள்.
மழை வந்தா தான் வவுனியா.
சரி, அதுதான் வேணும். நாங்கள் இப்போ இன்றைக்கு இதில் பெட்ரோல் செட்டில் நிற்கிறோம் இல்லோ, அடுத்தது நாளைக்கு ஒரு குளத்துல தான் அடிப்போம்.
ஓ குளம் வாங்க வாங்க இருக்கு, குளங்கள் இருக்கு, குளங்கள் கோயில்கள் எல்லாம் இருக்கு.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். எல்லாமே இருக்கு என்ன. சரி, இதில் இந்த வாகனம் தனிப்பட்டு தெரிகிறபடியாக வந்து இதில் கணக்கு பேரை வந்து சந்திச்சு நாங்கள் எல்லாருமே பார்த்துட்டு போனோம். எங்களுக்குமே இனிய காலை வணக்கம். 8வது நாள் தொடங்குது. நித்திர ஒன்று எழும்புறோம். 6 மணி ஆகுது. விடியவில் என்னதான் வெக்கையாக இருந்தாலும் வந்து இரவில் ஒரு குளிர் ஒன்று இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து ஃபேன் போடாமல் படுத்தினா நான் பெரிய வெக்கேன் இல்லை, ஃபுல்லாக மூடிட்டு தான் படுத்தினாங்க. இப்போ இந்த பெட்ரோல் செட்லாம் நின்னாங்க. பார்த்தீங்கன்னா இரவிரவாக வந்து எல்லாரும் வந்து பேரலில் வந்து பெட்ரோல் அடிக்கணும். என்னென்னா இந்த அமெரிக்கா வந்து தாக்குதலை மேற்கொண்டுட்டு அதனால் பெட்ரோல் விலை கூட மாட்டுட்டு. இங்கே வேறுங்க இங்கெல்லாம் காய போட்டிருக்கிற வாட்டு. இப்போ உங்களுக்கு என்ன ஒன்று காட்ட போகிறேன்னு வந்து அந்த 5 மணிக்கு வாக்கிங் போகிறாங்களங்க.
வாங்க வாங்க வாங்க.
5 மணி வாக்கிங், 5 மணி வாக்கிங்,
அதான் நித்திர அவர் இன்னும் விளம்பவும் இல்லை.
5 மணி வாக்கிங்,
குளிச்சு அவமான விளம்பாதீங்க, சும்மா போடுங்க.
5 மணி வாக்கிங். உங்களை நம்பி எனக்கு கோபம் வந்தோங்க. நீங்க நடக்கும், நீங்க நடக்கும், நீங்க நடக்கும். இவங்க நடக்கிறது இப்படித்தான். என்னடா 1 மணிக்கு படுத்துனீங்க? ஏ
டிக்டாக்ல ஓட்டு எடிட் பண்ணிட்டு படுத்தேன்.
எத்தனை மணிக்கு படுத்தாலும் வாக்கிங் பண்ணுவோம்.
அதால 5 மணிக்கு கிளம்பி நடக்க இல்லையே.
சரி, எழும்பி வாக்கிங், எழும்பி வாக்கிங். எல்லாம் நடிப்பாரு நடு அந்நியன்.
வேற நடமுங்க, நடப்போம்.
இப்போ
வேற நடக்கும், வேற நடமுங்க.
அம்பியாவும் இருப்பான், ரெமோவாவும் இருப்பான்.
அதான் இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் 6:30 ஆகுது. அதோட இங்கால குளிக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குன்னு சொன்னவர். இதில் பார்த்தீங்கன்னா இருக்குது. பார்ப்போம், போய் பார்ப்போம் குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்காண்டு. இங்கே போங்க, குளிக்கக்கூடிய மாதிரி செட்டப் இருக்கான்னு சொன்னவன். சார் நாங்களும் வந்து நாங்கள் இது வந்து பப்ளிக் தானா.
கிடக்கு. அதில் வந்து குளிக்கிறக்குரிய இதுகள் இருக்கு பண்ண வந்தாங்களா? ஆனால் இல்லை, பூட்டி கிடக்கு. எப்படி நிற்குதாங்க ராசாத்தி ராசாத்தி அழகுதான். 8வது நாள் சின்ன ஒரு என்னன்னு சொல்ல தலை கொஞ்சம் வந்து பேரமாக இருக்கிற மாதிரி உணர்வாக இருக்குது. லைட்டாக கொஞ்சம் சளியாக்கிட்டு பார்ப்போம்.
வரீங்களா நடக்க?
சப்பாத்து போட்டு நடக்க போறீங்க.
வாங்க வாங்க நடப்போம்.
அப்போ உங்களோட வந்தானே,
நேரம் காலை 7 மணிக்கு வாக்கிங்.
உங்களோட வந்தா எனக்கு தான்.
10 மணி ஆனா என்ன, 10 மணி கிளம்பி நாங்கள் வாக்கிங் போகணும்.
அதான்டா அதான்டா.
நேரம் காலை 6:35.
தலை
அப்படி இருந்து கொண்டும் சார் நடக்கிறதுக்கு
நீ சொல்றா, நீ சொல்றா, நீ சொல்றா, சரி சொல்லு வீடியோல சொல்லு.
6:35க்கு இப்போ பார்த்தீங்களா நடக்கிறதுக்கு பிளான் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
பிளான் பண்ண முடிவு எடுத்து நடக்க போறோம் நாங்கள்.
முடிவெடுத்து நடக்கிறோம்.
ஏய், இப்போ எத்தனையாவது நாள் நாங்கள் செய்கிறோம்னு நினைக்கிறேன்.
விடிய 7 மணி ஏது
புது குடியிருப்பு வந்த நாள் ரெண்டாவது நாள்ல இருந்து நாங்கள் தான் அவங்க நாய்களை கேட்கணும்னு ஆரம்பிச்சதுல இருந்து இன்றைக்கு ஒவ்வொரு நாள்.
ஆனா நாய்களை கேட்கல ஆரம்பிச்சிருக்கிறது.
அடுத்த நாட்டுக்கெல்லாம் முன்னேற்றி நாயகர்.
இந்த போன்ல வந்து எத்தனை ஸ்டெப் ஒவ்வொரு நாளும் நடக்கணும் வந்து கடைசி மட்டும் கேளுங்க தெரியும்.
அண்ணா இதுல மக்களே கட்டாயமா உடற்பயிற்சி செய்ய வேண்டிய ஆள் ஆறுன்னு ஜோசிங்க. சரி, அவரை நாங்க ஒவ்வொரு நாளும் கேட்கிறோம், அவர் வாரார் இல்லை, உங்களுக்கு தான் கட்டாயம்.
உடற்பயிற்சி செய்யாம நான் போறதுக்குள்ள இந்த கலையை மாதிரி பாருன்னு என்ன
அண்ணா சேலஞ்ச்
புதுசா போடுறேன் புதுசா.
எவ்வளோ பேட் எவ்வளோ பேட் ஆ என்ன இது
அந்த டெப்லெட்டை நிப்பாட்டுங்க, அது கூடாது. அந்த டெப்லெட் ஒன்று போடி உடம்பு ஊரைக்க, உடம்பு ஊரைக்க டெப்லெட் போடுறேன்.
மல்டி விட்டமின் டேப்லெட் அது
ஓ
மல்டி விட்டமின்
உள்ளம் மணி வாக்கிங்காரன்னு சொல்லுவோம். வேண்டாம்,
6:30.
7 மணி 7 மணி.
7 மணி வாக்கிங்காரர் ஒழுகிடணும்.
சரி, இன்னைக்கு கலையும் வந்திருக்கான், கலையும் கூட்டிட்டு போறோம். கலை, நான், சரி, இவர் வந்து ஒரு நாளும் வாராரு இல்ல.
ஓ நான் ஓ வேனுக்கு பாதுகாப்பு.
அண்ணா உண்மையிலேயே வாக்கிங் செய்ய வேண்டிய ஆள் நீங்க தான். ஏன் வாரீங்க இல்ல சொல்லுங்க? வேன் வந்து இங்க சிசி
ஷெட்லான் வந்து இரவு தங்கினாங்கள். தங்க விட்ட எல்லாருக்குமே வந்து நன்றியையும் இந்த வீடியோவில் தெரிவிக்கிறோம். நேரடியாகவும் நாங்கள் தெரிவிப்போம். இப்போ வந்து பக்கத்தில், இப்போ தங்கி நிற்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்து வவுனியா அம்மாச்சி இருக்குன்னு சொன்னவ அங்கே போய் ஒரு டீ அல்லது பால் ஏதாவது குடிப்போம் வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னா வந்து இன்றைக்கு பெட்ரோல் செட்டில் தங்கினபடியாக வந்து நாங்கள் நெருப்பு மூட்டையில் மூட்டினா வந்து அவைகளுக்குமே வந்து ஆபத்தண்டபடியாக வந்து இப்போ நாங்கள் தீ மூட்டி வளமையாக ஏதாவது டீ, க்ரீன் டீ ஏதாவது போடுவோம். அது இன்றைக்கு போடையில் இப்போ பக்கத்துலேயே இதில் இருக்கிறபடியாக வந்து எங்களுக்கு நல்லதாக போச்சு. நல்ல வடை பொரிக்கிற வாசம் ஒன்று அடிக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆரோக்கியமான உணவுகளாக தான் இருக்கும். கடலை, கோப்பி, இட்லி எல்லாம் வச்சு இதில் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதோட நல்லா இருக்குது செட்டப், நல்ல குளிர்மையாக இருக்குது. இந்தியாவில் வந்து ஓலைகளால் வேஞ்சிக்கிறபடியாக வந்து நல்ல குளிர்மையாக இருக்குது. இதான் குடிப்போம்னு வந்தாங்க. அப்புறம் ஜூஸ் கேட்டாங்க ஏன் அப்போ சொன்னாங்க இப்போ இல்லை லேட் ஆகும்டா. அப்புறம் எங்களுக்காக போட்டு போட்டு தந்துருக்கீங்க.
அவனே சிரிக்கிறான்.
ஏ
ஜூஸ் கையன்னு சொன்னது
ஏண்டா
எங்கே
கயன் ஜூஸ் குடிக்க விரும்பினான். நான் நினைச்சேன் டீ குடிப்ப விரும்புமான்னு பார்த்தேன், ஜூஸ் குடிக்க விரும்பினான். கயனுக்காகத்தான் இதை குடிக்கிறான்.
இல்லை, எங்களுக்கு விருப்பம் இல்லை ஜூஸ் குடிக்க. கயனக்காக தான் நாங்கள்
கையனுக்காக தான் உலகம் இருக்குது. எல்லாம் உருட்டுங்க உருட்டுங்கடா, காசா பணமா
ஐயோ சரி, இப்போ ஒரு ஆள் ஒன்று சொல்லு. அம்மா மாம்பழத்தின் சுவை அறிய குடியுங்கள் உண்மையான மாம்பழ ஜூஸ். இந்த மாசாண்டெல்லாம் விளம்பரம் இல்லை,
கருத்த குழம்பு மாமா
தும்பெல்லாம் விட்டு இருக்கு.
நல்ல திக்கா இருக்கு. சரி, எங்களோட பயணம் இப்படியோ தொடங்க போகுது. இப்படியோ ஒரு ஜூஸோடய தொடங்கிட்டு ஜெஸ்ஸி அடித்தது, ஜெஸ்ஸின்ற வீட்டை சமையல் நடக்குது, சாப்பிடா வாங்கன்னு சொன்னது. அதனால தான் நாங்கள் சாப்பிடல. சரி, இப்படியோ இந்த 8ஆம் நாள் பயணம் என்ன மாதிரி போகுதுன்றதை பாருங்க. அதோட வவுனியாவில் வந்து கொஞ்ச நாளைக்கு நிற்க போகிறோம். 3 நாளைக்கு மேலே வவுனியாவில் நிற்போம்ன்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு. பார்ப்போம், வவுனியா மக்களையும் சந்திச்சு எங்களுடைய ராசாத்தியை நீங்கள் பார்க்க போறீங்கன்னா நேராக வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க பாருங்க. ராசாத்தி உண்மையிலே நல்ல ஒரு இதான். இதெல்லாம் நிற்க விட்டவை அவைகளுக்குமே நன்றியாக சொல்லிட்டு நாங்கள் வலிக்கிடுவோம். ஒரு 10 மணி ஆளுக்கு மேலே இங்கே நின்றுருக்கிறோம். அண்ணா நன்றி அண்ணா, வலிக்கிறோம்.
படிக்கிற போறீங்களா?
நன்றி, நிற்க விட்டாங்க, நன்றி. சந்திப்பா வேண்டாம்.
சரி.